வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், gowrikishan வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாங்க. அதர்ஸ் அப்படின்ற அவங்களுடைய மூவிக்காண்டி ஒரு பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல வந்து ஒரு பெரிய வாக்குவாதமே ஏற்பட்டிருக்கு. அது பெரிய அளவுல கௌரி கிஷானுக்கு ஆதரவாக தான் மக்களுமே கருத்துக்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. நீங்க அந்த நிகழ்வை வந்து எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நான் பார்த்தேன் அந்த பிரஸ் மீட்ட. ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா இருந்தது. இது வந்து தொடர்ந்து இதுதான் முதல் தடவை இல்ல. இதுக்கு முன்னாலேயும் கூட பார்த்தீங்கன்னா, ஆ ஒரு நடிகை வந்து அவங்க வந்து ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போட்டுட்டு வந்ததுக்கு இதே மாதிரி ஏதோ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து அ கமெண்ட் பண்ணதுக்கு அவங்க தன்னுடைய கண்டனத்த பதிவு பண்ணாங்க. பட் இதுல வந்து எனக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வந்து அவங்க அவங்க கௌரி அவங்க வந்து பதிவு பண்றாங்க. இந்த ஒட்டுமொத்த பிரஸ் மீட்ல நான் ஒரு பெண் தான் இருக்கேன். நீங்க எல்லாரும் ஜென்ட்ஸ் இருக்கிறீங்க. எனக்கு பேச வாய்ப்பு கொடுங்க. நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி? என்ன பேச விடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பட் அவங்கள பேசக்கூட விடாம அவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா பக்கத்துலயும் சேர்ந்து ஆஹ் அவங்கள வந்து கெரவ் பண்றதும், அவங்கள வந்து பேச விடாம அவங்கள வந்து ஒரு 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 கார்னருக்கு புஷ் பண்றதுமான ஒரு ஒரு ஆட்டிடியூடு தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது பொதுவாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல அப்படி இருக்கு. கொஞ்சம் ஆஹ் படிச்ச பெண்கள், இல்ல பொது வெளிக்கு வரக்கூடிய பெண்கள், பொது தளத்துல இயங்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்குது. அதுவும் அன்பார்ச்சுனேட்லி சினிமா போன்ற துறையில் இருக்கக்கூடிய பெண்களை இன்னமும் ஆஹ் ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு ஆண் ஆண் இல்ல பொது சமூகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சினிமால வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மாரல்ஸ் கிடையாது, எத்திக்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்க எல்லாம் வந்து வேலை செய்யறதுக்கு வரல, இவங்கெல்லாம் வந்து ஒரு வெறும் கிளாமர் காட்டக்கூடியவங்க தானே, இவங்க கிட்ட நாம என்ன வேணா கேட்கலாம், இவங்களை பத்தி நாம எப்படி வேணா பேசலாம் அப்படிங்கிற ஒரு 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 செல்ஃப் ரைட்டியஸா அவங்க ஒரு ரைட்ஸ கையில எடுத்துக்கிறாங்க தெரியுமா? அந்த ஒரு போக்கு வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுல இன்ஃபேக்ட் எனக்கு சந்தோஷம் தந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுத்தளத்துல இதை பார்க்கக்கூடிய பல பேர் வந்து இதை கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்றத பதிவு பண்ணிருக்கிறாங்க. I am happy that at least இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு செக்ஷன் ஆஃப் the society வந்து இது தவறு அப்படின்னு ரியலைஸ் பண்ணி அதை கண்டிக்கிறாங்க அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நீங்க சினிமால இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பல கஷ்டங்களை தாண்டி தான் இன்னைக்கு வந்து அந்த சினிமா துறையில இருக்கிறாங்க. இதை வந்து சமீபத்துல கேரளால நடந்த அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல நாம பார்த்தோம். ஆஹ் ஒரு பெண்கள் அப்படிங்கிறதுனால மட்டும் இல்ல, சினிமா துறையிலேயே வந்து எ- எவ்வளவு விதமான ஒரு பாலியல் சீண்டல்கள், அதுக்கப்புறம் தொழில் ரீதியாகவே எவ்வளவு கஷ்டங்க கஷ்டங்கள் வந்து அவங்க சந்திக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல போய் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு போதுமாக தங்கறதுக்கான வசதியோ இல்ல டாய்லெட் பாத்ரூம் வசதிகள் கூட செஞ்சு தரதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல எல்லாம் படிக்கும்பொழுது ரொம்ப வேதனையா இருக்கு. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி இது சினிமாங்கிறது வெளியில வந்து பார்க்கதாமா கிளாமரஸா இருக்கு. ஆனா ஏதோ ஒரு ஐடி கம்பெனில ஏசியில வந்து நைன் டு ஃபைவ் உட்கார்ந்து தட்டிட்டு இருக்கிற ஜாப் கிடையாது இது. இது பல்வேறு கஷ்டங்களை தாண்டி தான் இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து தங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை சினிமால ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. படிச்ச பெண்கள் நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வராங்க. அவங்களுடைய திறமையை வெளியில கொண்டு வரணும், அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு வராங்க. அப்படிப்பட்ட ப- பெண்களை வந்து நீங்க பாராட்டலைன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இப்படி இழிவுபடுத்தாதீங்க அப்படிங்கறத ஒரு கோரிக்கையாவே வைக்கிறேன்.
இப்போ அந்த இடத்துல அந்த பிரஸ் மீட்ல வந்து கேள்வி கேட்ட நபரும் சரி, அங்க இருந்த ரிப்போர்ட்டர்ஸுமே வந்து ஆஹ் அவங்க அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இவருக்கு ஒருத்தர் தான் அந்த கேள்வி கேட்கிறாரு, மத்தவங்களாச்சும் இப்படி ஒரு வாக்குவாதமா அதை கொண்டு போகாதீங்க, ஏன் அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி யாருமே வந்து அவங்களுக்காக பேசல அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. பக்கத்துல இயக்குனர் இருக்கிறாரு, நடிகர் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மட்டுமே தனக்காக பேசிக்க வேண்டிய ஒரு சூழலானது அங்க இருந்தது. அவங்க மட்டுமே எனக்காக நான் தான் பேசணும் அப்படின்ற அந்த ஒரு இடத்த வந்து நம்ம அதை அந்த வீடியோ பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியுது. சோ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது மேம்? ஏன்னா ஏன் அங்க யாருமே ஒரு ஆண் தான் அப்படி கேக்குறாருன்னா எல்லாருமே வந்து அவருக்கு பதில் கேள்வி இவங்க வைக்கும் போது கூட யாருமே இவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கலையே, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா பெரும்பாலான ஆண்களுக்கு வந்து இதுதான் எண்ண ஓட்டமாக இருக்கு. சரி, நிறைய ஆண்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பல ஆண்களுக்கு உள்ளூர இதை கேட்கணும்னு கூட தோணி இருக்கலாம். எங்க நாம கேட்டா இவங்க எல்லாம் நம்ம மேல திரும்பி பாஞ்சு நம்மள கடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற தயக்கத்துக்குள்ள அவங்க கேட்காம இருந்திருக்கலாம். சோ அதனால ஒட்டுமொத்த ஆண்களும் மோசம் அப்படின்னு நம்ம ஜெனரலைஸ் பண்ண முடியாது. ஆனா பெரும்பாலான ஆண்களுடைய எண்ண ஓட்டம் இப்படிதான் இருக்கு. அந்த பெண்ணுடைய வெயிட்டுக்கும் அந்த பெண்ணு படக்கூடிய அந்த திரைப்படத்தை பண்ணக்கூடிய கேரக்டருக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ஹீரோ அவங்கள தூக்குனா என்ன, இல்ல வந்து அது அதற்கும் இவர் கேட்ட கேள்விக்கும் உங்க வெயிட் என்ன அப்படின்னு கேக்குறது, அது பாடி ஷேமிங்கா அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்களுடைய வெயிட் என்ன, அவங்களுடைய ஹைட் என்ன அப்படிங்கிறது இங்க தேவையில்லாத ஒரு கேள்வி. ஒரு ஆத்லீட்டா இருந்து அவங்க ஏதோ ஒரு ஆத்லீட் சம்பந்தப்பட்ட ஒரு இன்டர்வியூக்கு போறாங்க, அங்க கேக்குறாங்க உங்க ஹைட் என்ன உங்க வெயிட் என்னன்னு கேக்குறாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு ரெலவன்ஸ் ஆகுது இருக்கு. இங்க என்ன தேவை இருக்கு அதை கேக்குறதுக்கு அப்படிங்கிற கேள்வியை தானே அவங்க கேக்குறாங்க. ஏன் இந்த கேள்வியை சம்பந்தமே இல்லாத இந்த கேள்வியை ஏன் கேக்குறாங்க? நான் பண்ற கேரக்டர் பத்தி கேளுங்க, நான் அந்த கேரக்டர் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எப்படி நடிச்சேன் அப்படிங்கறத பத்தி கேளுங்க, அது ரெலவெண்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நியாயமான விமர்சனத்தை அந்த பெண் வைக்கிறாங்க.
அது காமெடின்னு சொல்றாங்க, இது காமெடி மாதிரி எனக்கு தெரியல அப்படின்றதையும் சொல்றாங்க. அந்த காமெடி அப்படின்ற அந்த இடத்துக்கு நகர்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம்?
இது என்ன காமெடி? இது என்ன காமெடி? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு போன் பண்ணி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை வந்து நீங்க வந்து ஏன் வந்து ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போடுறீங்க, நீங்க ஏன் இந்த பிராண்ட் ஜட்டி போடுறீங்க, இல்ல நீங்க ஏன் வந்து அஹ் இந்த இவரோட உங்க இந்த நண்பரோட பேசுறீங்க, அந்த நண்பரோட பேசுறீங்க, உங்க கால் ரெக்கார்ட்ஸ்ல ஏன் இவரோட போன் இருக்கு, இந்த மாதிரி நாம கேட்கலாமா? இதெல்லாம் நாகரிகமா? கேட்டுட்டு நம்ம காமெடிக்கு கேட்கிறோம்னு சொல்றோமா? எது எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குல்ல. எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம்? பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி கேக்குறாங்கல்ல பெண்களை. ரொம்ப தர்ம சங்கடமான கேள்விகளை வந்து ஏன் கேக்குறீங்க? அவங்கள அப்படி கேட்டு அவங்கள நெளிய வைக்கிறதுலயோ இல்ல அவங்க அவங்கள கோவப்படுறத பாக்குறதுலயோ உங்களுக்கு என்ன அப்படி ஒரு பர்வர்ஸ் பிளஷர்? தவறான விஷயமா இது? யாரு பண்ணாலுமே தவறான விஷயம்.
இப்ப நீங்களும் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறீங்க. இப்போ ஒரு இவங்க கௌரி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய பிரபலமான ஒரு நடிகையாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் கிட்ட போய் சேர்ந்த ஒரு நடிகை, அவங்களுடைய படங்கள் எல்லாம் ஹிட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துலதான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ ஆரம்ப கட்டத்துல இப்போ படங்கள்ல வாய்ப்பு கேட்டு வர்றவங்களுக்கு மத்த சிக்கல் இப்ப ஹேமா கமிட்டி அந்த மாதிரி எல்லாம் போறதுக்கு முன்னாடி, அதெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாடி ஷேமிங் மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி உங்களுடைய டேலண்ட்டுக்கான ஒரு த ஒரு முட்டுக்கட்டையாக அந்த இடத்துல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்? ஒரு யங்ஸ்டரா ஒரு சினிமா துறைக்கு வரணும், நடிக்கணும்னு வரக்கூடியவங்களுக்கு என்னென்ன ஆப்ஸ்டிகல்ஸ் எல்லாம் அங்க இருக்கு?
சி சினிமா துறைக்கு நிறைய கனவுகளோட நிறைய பெண்கள் வராங்க. பட் அவங்க நினைக்கிற மாதிரி வெளியில இருந்து பாக்குற அளவுக்கு it is not a very glamorised industry. இங்க வந்து ஆணாதிக்க சிந்தனைகள், இன்னும் பிற்போக்குத்தனமான சிந்தனைகள் அதிகமாக மேலோங்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியா தான் இன்னைக்கு சினிமா துறை இருக்கு. வெளியில வேணா அவங்க நிறைய பேர் வந்து பெண்ணியம் பேசலாம், இல்ல வெளியில வந்து ரொம்ப முற்போக்காளர்கள் மாதிரி வேஷம் போடலாம். ஆனா உள்ளுக்குள்ள இன்னமும் அந்த பிற்போக்குத்தனங்களை, பெண் ஆதிக்க ஒரு ஆணாதிக்க சிந்தனையோட தான் அவங்க வந்து பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. இது பல பெண்களுக்கு வந்து ஒரு ரூட் ஷாக்காக கூட இருக்கும். ஆஹ் செகண்ட்லி வந்து என்னன்னா, நிறைய பெண்கள், see it again depends on the women who come into the industry. நிறைய பெண்கள் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக வராங்க. ஆஹ் படிப்புக்கு ஏத்த ஒரு வேலை இருந்திருக்காது, இல்ல ஆர்வத்தோட இங்க வந்து நாம வந்து நடிக்கணும், நம்மளோட திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு வரக்கூடிய பெண்கள் ஒரு ஒரு சதவீதம் பெண்கள் இருக்காங்க. ஆனா பெரும்பாலான பெண்கள் பாத்தீங்கன்னா வறுமை காரணமாக, குடும்ப சுமை காரணமாக, குடும்பத்துல இருக்கிற இருக்கிறவங்களை காப்பாத்தணும், நமக்கு கீழே ஒரு தம்பி இருக்கிறான் அவனை படிக்க வைக்கணும், ரெண்டு தங்கச்சி இருக்கு அந்த பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பா அம்மா இருப்பாங்க, அப்பாவுக்கு ஏதாவது வேலை இருக்காது, இல்ல அந்த குடும்ப சூழ்நிலை சரியா இருக்காது, அப்ப அந்த குடும்பத்தை காக்கக்கூடிய அந்த பொறுப்பு வந்து இந்த பெண்கள் தலை மேல வந்து விழும். அப்படி இருக்கக்கூடியவங்க இண்டஸ்ட்ரியில வரும்பொழுது சில விஷயங்களை செஞ்சாதான் நம்மளால இங்க சர்வைவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கார்னருக்கு அவங்க தள்ளப்படும் பொழுது அவங்க விருப்பம் இல்லாம தான் பல பேர் வந்து பல விஷயங்களை ஈடுபடுறாங்க. அவங்கள நான் அவங்கள வந்து நான் ஜட்ஜே பண்ண மாட்டேன். அது அது தப்பு. அப்படிப்பட்டவங்களை ஜட்ஜ் பண்றது வந்து தப்புன்னு நினைக்கிறேன் நான். ஒருத்தரை வந்து அவங்களுடைய மாரல்ஸ், அவங்களுடைய எத்திக்ஸ், அவங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் பெரும்பாலானோர் சூழ்நிலை கைதிகளா தான் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இயல்பாவே ரொம்ப நல்ல பெண்களா இருப்பாங்க. ஆனா அவங்க குடும்ப சூழ்நிலைய வந்து நம்ம யோசிக்கும் பொழுது அது ரொம்ப அவங்களுடைய தரப்புல இருந்து அவங்களுக்கு நம்ம வந்து அவங்கள ஜட்ஜ் பண்றதை விட அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்க மேல நமக்கு ஒரு சிம்பத்தி தான் வரும். That said, நல்ல தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய பெண்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும், இதெல்லாம் செஞ்சாதான் நான் பெரிய லெவலுக்கு வர முடியும்னா எனக்கு அப்படி தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. ஆனா அப்படி நினைக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப கம்மி. அப்படி நினைக்கக்கூடிய பெண்கள்ல பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வசதியான ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வருவாங்க.
ம்.
சினிமா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பேஷன், இல்ல அவங்களுக்கு ஒரு இது இல்லைன்னா வேற ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அப்படிப்பட்ட ஒரு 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 மனநிலையில இருப்பாங்க.
ம்.
வசதியான வீட்டு பெண்களே நிறைய பேர் வந்து தே டேக் the line இல்ல, இதுதான் ஒரு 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 இதுதான் நார்ம்ஸ், இண்டஸ்ட்ரியோட நார்ம்ஸ் இதுதான், you have to be in the right place at the right time, நம்ம வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணணும், இந்த மாதிரி பார்ட்டிஸுக்கு போகணும், இந்த மாதிரி ட்ரக் கலாச்சாரம், இப்ப கொஞ்ச நாள் முன்னால கூட ஒரு நடிகர் அரெஸ்ட் ஆனார் இல்லையா? அப்போ இந்த மாதிரி போதை கலாச்சாரம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில எந்த அளவுக்கு பரவி இருக்கு. அப்போ ஒரு the feeling of being left out, அந்த ஃபோமோன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். இன்னைக்கு வந்து சினிமாங்கிறது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஹீரோக்கெல்லாம் ஒரு பெரிய லெங்தி பீரியட் இருந்தது. ஆனா பெண்கள் ஹீரோயின்ஸ் இல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சினிமால அவங்களுடைய expiry date is very limited.
ம்.
அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நேத்து வரக்கூடிய பெண்கள் இன்னைக்கு அவுடேட் ஆயிடுறாங்க. தினம் தினம் புதுசு புதுசா நிறைய பேர் வராங்க அப்படின்னு இருக்கும் பொழுது சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற ஒரு ஒரு ரேஸ்க்குள்ள அவங்க தள்ளப்படுறாங்க. அந்த அப்படி அப்படி அந்த ரேஸ்ல சர்வே பண்ணோம்னா அதற்காக எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு நினைச்சு போகக்கூடிய பல பெண்கள் அதுக்கப்புறம் வருத்தப்படுறது உண்டு, வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறது உண்டு. ஒரு சில பெண்கள் இல்ல எனக்கு இது தேவையில்லை, எனக்கு வர வாய்ப்புகள் போதும், அது மூலமாக நான் என்ன பேர் சம்பாதிக்கிறேனோ அது எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சு இருக்கக்கூடிய கூட பெண்கள் கூட இருக்கிறாங்க. Predators are everywhere. நாம வந்து எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருப்போம், நாம வந்து நம்மளுடைய at the end of the day நம்மளுடைய டிசிஷன் ஆல்சோ மேட்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதை வந்து யாராவது ஒரு தரப்பை வந்து குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, ரெண்டு தரப்புலயும் வந்து பிரச்சனைகள்.
ஓகே மேம், இப்போ இது வந்து வெளிப்படையாக வந்து தெரியுது. அதாவது பெண்களுக்கு ஒரு ஆணாதிக்க சிந்தனையை தாண்டி தான் எல்லா எல்லா ஃபீல்டுலயுமே அது இருக்கு. ஆனா அது சினிமா துறைன்னு வரும்பொழுது அவங்களுடைய அவங்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ மூத்த நடிகர்கள், அதாவது ஒரு பெரிய பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஸ்டார்டம்ல இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் இதை பத்தி பேசியிருக்கிறாங்களா? இதை பத்தி ஏன் பேச முன் வர மாட்டாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. இதை பத்தி பேசுறதோ இல்ல தன்னுடைய இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நடிகைகளுக்காக யாராவது குரல் கொடுத்திருக்கிறாங்களா? இப்ப ஏன்னா அவங்களுடைய பிலிம் வந்துட்டு இந்த டைம்ல தான் ரிலீஸ் ஆகணும், இல்ல இத்தனை பாடல் வைக்கணும், இல்ல இந்த சீன் இப்படி வரணும் அப்படின்ற அந்த ஒரு ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பெண்களுக்காக யாராவது குரல் கொடுத்திருக்கிறாங்களா? அந்த மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்கே மேம்.
அன்பார்ச்சுனேட்லி திரையில தான் நிறைய பேர் வந்து ஹீரோஸா இருக்காங்க. நிஜ வாழ்க்கையில வந்து அவங்க யாருமே ஹீரோஸ் கிடையாது.
ம்.
அவங்க பேசவும் மாட்டாங்க.
ஓகே.
இது இந்த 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 sexual harassment in cinema, body shaming in cinema, victimising women in cinema, சினிமால வந்து ஒரு பண்ட ஒரு வியாபார பொருளாக பெண்களை பார்ப்பது அப்படிங்கிறது காலங்காலமா இருந்துட்டு இருக்கு. பல்வேறு காலகட்டங்கள்ல இருந்த பல்வேறு ஹீரோக்களே இது போன்ற விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது சினிமால இருக்கிறவங்களுக்கு தெரியும். This is the white elephant in the room, nobody will talk about it.
ம்.
பெரிய பெரிய ஹீரோஸ் யாருமே இதை பத்தி பேச மாட்டாங்க. ஒரு ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்துச்சு, எத்தனை ஹீரோக்கள் ஆதரவா பேசுனாங்க, இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு எத்தனை ஹீரோக்கள் பேசியிருக்கிறாங்க. அவங்க செட்டிலேயே அவங்க கண் முன்னாலேயே நடந்தா கூட அதை கடந்து போயிருவாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம படம் சரியா வருதா, ரிலீஸ் ஆகுதா அப்படின்னு நினைச்சு. அப்போ பெண்கள் பெண்கள் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் அகைன் சர்வைவல் தான்மா.
வெளியில வந்து ஒரு பெண் வெளிப்படையாக இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைத்தால் அடுத்தது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்த்து அவங்கள ஒதுக்கிடும். அவங்களுக்கு வர வாய்ப்புகள் வராது. எத்தனையோ ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ஓரம் கட்டப்பட்ட ஆர்டிஸ்ட் நம்ம பார்க்கலையா? எத்தனையோ ஆர்டிஸ்ட் இந்த ஹேமா கமிட்டிலேயே எத்தனையோ ஆர்டிஸ்ட் வந்து சொல்லலையா, இதெல்லாம் நாங்க வெளிப்படையா பேசணும்னு எங்களை ஓரம் கட்டிட்டாங்கன்னு. கேரளால பிரபல நடிகை ஒரு பிரபல ஹீரோவால கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அந்த நடிகையை வந்து இண்டஸ்ட்ரியை விட்டு ஓரம் கட்டி வச்சாங்கல்ல. ஒரு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து அந்த தப்பு செஞ்ச அந்த ஹீரோக்கு ஆதரவாக நின்று அந்த அந்த ஹீரோயினை சைட்லைன் பண்ணலையா? அப்ப இதெல்லாம் பார்க்கக்கூடிய மற்ற பெண்களுக்கு வந்து என்ன மெசேஜ் நீங்க கடத்துறீங்க? இது ஒரு ரூத்லெஸ் இண்டஸ்ட்ரி, இதுல எது நடந்தாலும் நமக்கு எதிராக அநியாயமே நடந்தாலும் நம்ம விக்டிமைஸ் பண்ணாலும் நாம அதை பேசாம முழுங்கிட்டு நாம வந்து கடந்து போயிடணும். இதெல்லாம் வெளியில பேசிக்க கூடாது, இதெல்லாம் பேசணும்னா நமக்கு தான் அசிங்கம், நமக்கு தான் வாய்ப்பு வராது அப்படிங்கிற மெசேஜ் தானே நீங்க கன்வே பண்றீங்க.
இப்போ
இன்னும் இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்களை வீக் தானே ஆக்குறீங்க.
தமிழ்
அதுதான் மேம், இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னெவிட்டபிளா இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து இதை பேசுனாங்க அப்படின்னா அவங்கள தவிர்க்கவே முடியாது. அவங்களுக்கான அதிகாரம் அப்படின்றது பெரிய அளவுல இருக்குன்றப்போ அவங்க இதை பேசுனாங்கன்னா ஆஹ் அதுக்கு முன் வர மாட்டாங்களே அப்படின்ற ஒரு பார்வை வந்து பொதுமக்கள் மத்தியிலே இருக்கு.
ஆ.
பேசுனாங்கன்னா அவங்களுடைய மண்டவாளத்தை யாராவது வெளியில வந்து பேசுவாங்க. நீ என்னடா பெரிய யோக்கியம், நீ என்ன பேசுற அப்படின்னு கேட்டு யாராவது ஒரு ரெண்டு பேர் ரெண்டு கதையை அவுத்து விடுவாங்க.
ஓகே.
அது அவங்களுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டியா மாறும்.
ஓ. ஓகே.
வெளியில அவங்களுக்கு நான் ரொம்ப சத்தியகீர்த்தி, நான் ரொம்ப யோகிய சிகாமணி, நான் பெரிய ஹீரோ அப்படின்னு இருக்கக்கூடிய இமேஜ் பாதிக்கப்படும்ல. அப்ப எப்படி பேசுவாங்க அவங்க?
ம்.
Everybody wants to save his own back, அவ்வளவுதானம்மா.
ஆமா.
ஒரு ஹீரோவை நம்பி இன்னைக்கு கோடி கணக்குல போட்டு படம் எடுக்கிறாங்க. அந்த ஹீரோக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்ததுன்னா அது ஒட்டுமொத்த அந்த பிலிம் க்ரூவோடைய ப்ராஸ்பெக்ட்ஸை பாதிக்கும். ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு படம் போட்டு படம் எடுக்கிறாரு, ஏதாவது ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்ததுன்னா அது படத்தை வந்து பாதிக்கும் இல்லையா? அந்த படத்துல வேலை செஞ்சவங்களை பாதிக்கும் இல்லையா?
ம்.
பேச மாட்டாங்க. நான் தான் சொல்றேனே, it's a very close knit industry.
ம்ஹ்ம்.
இங்க ஒரு சில powerful people call the shots. அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியில தனியாக ஒரு பெண் போராடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் பெரும்பாலான பெண்கள் வெளியில வந்து இது போன்ற விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் ஏன் எடுத்துக்கிறீங்க? மத்த இண்டஸ்ட்ரியில தானே நடக்குது. ஐடி இண்டஸ்ட்ரியில நடக்கலையா? இன்னைக்கு செய்தி என்னன்னு தெரியுமா? மெக்சிகோடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷீன்பாம் அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு கரண்ட் ஹாட் டாபிக். என்ன தெரியுமா?
ஓகே.
அவங்க ரோட்ல போயிருக்கிறாங்க. பிரசிடென்ட் ஆஃப் மெக்சிகோங்க, first woman president of Mexico, மெக்சிகோவுடைய உச்சபட்ச மோஸ்ட் பவர்ஃபுல் பதவியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண். அவங்க ரோட்ல பொதுமக்களை சந்திக்க நடந்து போறாங்க. சுத்தி வர அவங்களுக்கு பாதுகாப்பும் இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அந்த அம்மாவை பின்னால இருந்து கட்டுப்பிடிச்சு தொடக்கூடாத இடங்கள்ல தொடச்சு தொட்டு அந்த அம்மாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க.
அப்ப நீ இந்த நாட்டுடைய பிரசிடென்டாவே இருந்தாலும் உன்னுடைய உடம்பு எனக்கு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய சமூகத்துலதான் நாம இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்தியாவுல ஒவ்வொரு பதினைந்து நிமிஷத்துக்கும் ஒரு பெண் மானபங்கப்படுத்தப்படுகிறாள், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாள். This is a global phenomenon. இது தமிழ் திரைத்துறை உலகத்துக்கு மட்டும் இல்ல, இது சொசைட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு இது. ஒரு எத்தனையோ ஏங்க தொழில் செய்ய கொளுத்து வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அந்த சூப்பர்வைசர் செக்ஸ் டார்ச்சர் கொடுக்கறது இல்லையா?
ம். ம்.
ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. காலேஜ்ல படிக்கக்கூடிய பெண்களுக்கு ப்ரொஃபசர்ஸ் தொல்லை கொடுக்கறது இல்லையா? ஐடி செக்டார்ல இருக்கக்கூடிய ஒர்க் பண்ற மேனேஜருக்கு டீம் லீடர் வந்து பிரச்சனை கொடுக்கறது இல்லையா? ஏன் பெண் அரசியல்வாதிகள் வெளியில வந்து சொல்லலையா என்ன வந்து பிரச்சனை பண்றாங்கன்னு? ஒலிம்பிக் வீராங்கனைகள், இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த ஒலிம்பிக் வீராங்கனைகளுக்கு பிரச்சனை வரலையா?
ம்.
எல்லா அவலத்தையும் நாம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இங்க பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களையும் நான் குற்றம் சொல்லுவேங்க. இங்க இருக்கக்கூடிய பெண்ணியம் பேசக்கூடிய போராளிகள் இல்ல பெண் அரசியல்வாதிகள், மத்த கட்சி எதிர்கட்சி சம்பந்தப்பட்ட அஹ் விஷயங்கள்ல இது போன்ற விஷயங்கள் நடந்ததுன்னா உடனே நீட்டி முழக்கி நியாயம் பேசுவாங்க.
ம்.
ஆனா இவங்க கட்சிக்குள்ளேயே ஏதாவது நடந்ததுன்னா வாயை மூடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, பதில் பேச மாட்டாங்க. மீட்டூன்னு ஒரு மூமெண்ட் வந்தது இல்ல, எத்தனை பெண்கள் வெளியில வந்து பேசுனாங்க, எத்தனை பெண்கள் சொன்னாங்க, என்ன பண்ணீங்க நீங்க இந்த சமூகத்துல? அந்த பெண்களை தானே கேள்வி கேட்டீங்க, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் வந்து ஏன் வெளியில சொல்ற அப்படின்னு தானே கேள்வி கேட்டீங்க.
ம்.
அவர் ஒரு பெரிய ஆளு, அவர் சமூகத்துல வந்து பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, அவர் எவ்வளவு பெரிய பின்னணியில இருந்து வராரு, அவருக்கு இந்த அரசியல் பின்னணி இருக்கு, இவங்க மேல எல்லாம் நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்களே, பெண்களை தானே நீங்க கேள்வி கேட்டீங்க. கர்நாடிக் மியூசிக் இண்டஸ்ட்ரியில நடக்கலையா மீட்டூல நடக்கும் பொழுது? நீங்க சொல்லக்கூடிய உச்ச வகுப்பை சார்ந்தவர்களே ரொம்ப யோக்கிய சிகாமணிகள், இவங்கெல்லாம் வந்து தப்பே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தானே பில்கிஸ் பானு வழக்குல பதினோரு பேரை ரிலீஸ் பண்ணி மாலை போட்டு வரவேற்றாங்க.
ம்.
அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய கர்நாடிக் மியூசிக் இண்டஸ்ட்ரியில மீட்டூல அவ்வளவு அலிகேஷன்ஸ் வந்தது, என்ன பண்ண முடிஞ்சது உங்களால?
ஓகே.
ஒரு பெண்ணு தைரியமா வெளியில வந்து கேள்வி கேட்டா அவ வாயை அடைக்கிறதுக்கு கும்பலா சேர்ந்து அந்த பெண்ணை கெராவ் பண்றீங்க. இன்னைக்கு பிரஸ் மீட்ல அதுதானே நடந்தது, அந்த பெண்ணை பேசக்கூட விடல.
இப்போ நீங்க
மாறாக அதையும் மீறி ஒரு பெண் பேசுனா அந்த பெண் மீதே நீங்க விமர்சனத்தை போட்டு விக்டிம் பிளேம் பண்ணி விக்டிம் ஷேம் பண்ணீங்கன்னா இந்த பெண்கள் எங்கெங்க போய் சொல்லுவாங்க?
மேம், இப்போ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், இப்போ கௌரி அவர்கள் சொன்ன மாதிரி பாடி ஷேமிங் அப்படின்றது, பாடி ஷேமிங் வரும்போது அடுத்ததாக ஸ்கின் டோன் பிரச்சனை, நீங்க வந்து கதைக்கு ஏத்த ஹீரோயின்ஸ் எடுங்க அப்படின்னு இந்த சமீபத்துல கூட பைசன் திரைப்படம் வந்தபோது அது ஒரு விவாத பொருளா மாறுச்சு. அந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி சொல்லுங்க மேம். ஹீரோயின்ஸுக்கு இந்த கலர் டோன்ல இருக்கணும், இப்போ அர்ப்பணிப்போட நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா டார்க் ஸ்கின் டோன்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த அர்ப்பணிப்போட நடிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விவாதத்தையும் ஏற்படுத்துது. திரைத்துறையில பெண்களினுடைய நிறமா இருக்கட்டும், பெண்களினுடைய உடல் எடையா இருக்கட்டும், ஹைட்டா இருக்கட்டும், இது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணி இப்படி இருந்தாதான் அவங்க ஹீரோயின் அப்படின்ற அந்த இதை சூஸ் பண்றாங்களா? அந்த அந்த ஒரு உளவியலை பத்தி சொல்லுங்க.
காலங்காலமா அதெல்லாம் இன்னைக்கு நேத்து நம்ம காலங்காலமா இருக்கு.
ம்.
இப்ப நல்லா வெள்ளையா நல்லா இருந்தாங்கன்னா அவங்க ரிச் கேர்ள் கேரக்டர் தான் செட் ஆவாங்க. கொஞ்சம் நிறம் கம்மியா இருந்தாங்கன்னா ஸ்லம்ல இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ல அவங்க கேஸ்ட் பண்ணுங்க. இது இப்படி சொல்லக்கூடிய மனப்போக்கு பெரும்பாலான டைரக்டர்ஸ் இருக்கிறா. குறிப்பா யாரையும் சொல்லல, பெரும்பாலான டைரக்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
இப்ப ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டாலே ஒரு நாலு ரிச் கேர்ள்ஸ் அனுப்புப்பா. ரிச் கேர்ள்ஸ் அப்படின்னா அவங்களோட மைண்ட்ல வந்து ரிச் கேர்ள் அப்படிங்கிறதுக்கு என்ன டெபினிஷன் வச்சிருக்காங்கன்னா, மாடர்னா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா கொஞ்சம் ஃபேரா இருக்கணும், நல்லா காம்ப்ளெக்ஷன் இருக்கணும், கொஞ்சம் லட்சணமா இருக்கணும் அப்படின்ற ஒரு இது.
ம்.
நீங்க தானே இந்த மாதிரி டெபினிஷன்ஸ், இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ஸ வந்து சொசைட்டி தானே செட் பண்ணுது.
ஓகே.
ஆணாதிக்க சமூகத்துல தானே இன்னமும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னதான் வந்து நம்ம கல்வியில, வேலை வாய்ப்புகள்ல, அரசியல் அதிகாரத்துல நாம முன்னேறினாலும் ஒரு சமூகமாக இன்னும் பிற்போக்குத்தனமாகத்தான் நாங்க நாம இருக்கிறோம். இன்னைக்கும் ஒரு சாதி கூட்டத்தை கூட்டி சத்தியம் வாங்கக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எந்த இந்த இந்த இண்டஸ்ட்ரின்னு இல்ல, எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இருக்கு. சினிமால இருக்கிறது ஏன் வெளிப்படையா தெரிஞ்சதுன்னா, ஏன்னா அவங்க ஊடக வெளிச்சத்துல அதிகம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கறதை தெரிஞ்சு கொள்ள, அடுத்தவங்க வீட்டுல என்ன நசிங்க நடந்தாலும் அதை விளக்கு புடிச்சு அதை வச்சு யூடியூப் வீடியோஸ் பண்ணக்கூடிய யூடியூப் யூடியூபர்ஸ் இருக்கிற வரைக்கும், இது போன்ற வக்கரங்களுக்கு ஒரு வடிகாலை அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற வரைக்கும் இது போன்ற விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஒரு நல்ல ஆரோக்கியமான இன்ஃபர்மேட்டிவான வீடியோ ஒண்ணு யூடியூப்ல நீங்க போட்டு பாருங்களேன், அதுக்கு எவ்வளவு வியூஸ் வருது. ஒரு நடிகையின் அந்தரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு பாருங்களேன், அதுக்கு எவ்வளவு வியூஸ் வருது.
ம். கண்டிப்பா மேம்.
என்னைக்கு நீங்க பொதுவெளியில இருக்கக்கூடிய பெண்களையும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மாதிரி பாக்குறீங்களோ, சினிமால இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல அவங்களுக்கும் அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கும் சகோதரன் சகோதரிங்களா இருப்பாங்க. அவங்க திரையில தான் ஹீரோயின், திரையில தான் ஆர்டிஸ்ட், வீட்டுக்கு போனா மற்ற பெண்கள் மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் மாதிரி அவங்களும் ஒரு சாதாரண பெண் தான் அப்படின்னு என்னைக்கு இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்குதான் இந்த நிலைமை மாறும்.
இப்ப கௌரி அவர்களுக்கு வந்து ஆதரவு தான் வந்துட்டு இருக்கு அவங்களுடைய கருத்துக்கு. சோ கௌரி அவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன ma'am?
Ah I appreciate her.
Okay.
அவ்வளோ ஆண்கள் இருந்தும் அவ்வளோ அவங்கள வாயை அடைக்க முயன்றும் கொஞ்சம் கூட அவங்க வந்து சோர்ந்து போகாம தன்னுடைய ஒப்பீனியன்ல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாங்கல்ல, அதற்கு ஹேட்ஸ் ஆஃப் டு ஹர்.
ம்.
இந்த மாதிரி பெண்கள் தான் இன்னைக்கு சமூகத்துல நமக்கு வேணும். இந்த மாதிரி பெண்கள் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பாங்க. அவங்கள அவங்களுக்கு அவங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து அவங்களுடைய வெற்றிக்கு வேணா முட்டுக்கட்டை போடலாம். ஆனா அதுக்காக அவங்கள வந்து ஒட்டு மொத்தமா இண்டஸ்ட்ரியில இருந்து நீங்க நினைச்சாலும் அப்படி ஒதுக்கி வச்சிட முடியாது.
ம்.
ஓகே.
இந்த மாதிரி எதிர்த்து பேசக்கூடிய பெண்களுக்கு வெற்றி கொஞ்சம் தாமதமாக வரலாமே தவிர அவங்க கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. ஆனா அவங்க திரையுலகில் அவங்களுடைய வெற்றி எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா வாழ்க்கையில ஒரு சிறந்த பெண்மணியா அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே ஆட்டிடியூட, இதே கட்சி பிஹேவியரை அவங்க தொடர்ந்து வந்து அவங்க கடைபிடிக்கணும். She will be an inspiration to a lot of youngsters. So I heartily appreciate what she has done.
Okay ma'am. திரைத்துறையிலையும் சரி, எல்லா இடங்கள்லயும் பெண்களுக்கு ஆணாதிக்க மனநிலை தான் எதிரி அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. கௌரி அவர்களினுடைய இந்த ஒரு செயல்பாட்டுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட நிறைய கருத்துக்களை பேசினதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
Thank you.